அனைவருக்கும் வணக்கம். போலி அஸ்வெசும பயனாளிகள் அதியுச்ச அச்சத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. எதிர்காலத்தில் அவர்கள் மீது எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்?
அதாவது பொய்யான தகவல்களை வழங்கி அஸ்வெசும பெறும் போலியான அஸ்வெசும பயனாளிகள் மீது என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்?
இது போன்ற சம்பவங்கள் இந்த காணொலி விரிவாக பார்க்க போகின்றோம். அதாவது போலி தகவல்களை வழங்கி அஸ்வெசும பெறுகின்ற வசதி படைத்தவர்கள் மீது அஸ்வெசும நிறுவனம், அதாவது நலன்புரிகள் தேசிய நலன்புரிகள் சபை எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப் போகின்றது, அது கடுமையான நடவடிக்கைகளா கடுமை குறைந்த நடவடிக்கைகளா என்பது அதிகாரிகளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, அஸ்வெசும ரெண்டாம் கட்டம் நிறுத்தப்படுமா, இந்த அஸ்வெசும பிரச்சனைகள் காரணமாக கிராம உத்தியோகத்தர்கள் வேலை நிறுத்தம் செய்யப்போவதாக ஒரு தகவல்கள் வெளியாக இருக்கின்றது, அந்த வேலை நிறுத்தம் நடைபெறுமா போன்ற தகவல்களை நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். இந்த காணொலிக்கு நீங்கள் முதல் முதலாக வந்திருந்தால் அல்லது இந்த காணொலியை பார்ப்பதற்கு ஆர்வமாக இருந்தால் அல்லது எமது காணொலிக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் அன்போடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் எந்த நேரத்திலும் நீங்கள் உடனுக்குடன் பெறக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்வெசும ரெண்டாம் கட்டம் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. தற்போது அதற்கான பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் அவர்களுக்கான குறும் செய்திகள் அனுப்பப்பட்டு, அதாவது SMS மூலம் அவர்களுக்கான தொலைபேசிகளுக்கு தகவல்கள் அனுப்பப்பட்டு அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று தற்போது ரெண்டாம் கட்டத்துக்கான பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உத்தியோகத்தர்கள் அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த சூழலில் கிராம உத்தியோகத்தர்கள் வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை தொடரப்போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இது எந்த அளவுக்கு நடைபெறுமா நடைபெறாதா என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது எதற்காக இந்த வேலைநிறுத்த போராட்டம் என்று சொன்னால் அஸ்வெசும சம்பந்தமான குறைபாடுகள், அதாவது வசதி படைத்தவர்களுக்கு வழங்கியிருக்கிறது, வசதி குறைந்தவர்களுக்கு வழங்கப்படவில்லை, தகுதி அற்றவர்கள் அஸ்வெசுவை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், தகுதி உடையவர்கள் அஸ்வெசுவை பெறவில்லை. இதன் காரணமாக முரண்பாடுகள் கிராம மட்டங்களில் எழுந்ததன் காரணமாக கிராம உத்தியோகத்தர்கள் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்திருக்கின்றார்கள். இதைவிட தற்போது உத்தியோகத்தர்கள் கிராம மட்ட உத்தியோகத்தர்களுக்கான இந்த பதிவு வேலைகளில் ஈடுபடுவதற்கான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றார்கள். இதன் காரணமாக முரண்பாடுகள் காரணமாக கிராம உத்தியோகத்தர்கள் ஒரு வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னைய காலத்திலும், அதாவது ஓராங்கட்ட அஸ்வெசும பதிவும் போதும் கிராம உத்தியோகத்தர்கள் இவ்வாறு அந்த பதிவுகளில் கலந்து கொள்ளாமல் அவர்கள் ஒரு போராட்டத்தை, வேலைநிறுத்த போராட்டம் போன்ற ஒரு எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்ததையும் அனைவரும் அறிந்த விடயம். இப்பொழுது கிராமம் கிராமமாக வீடு வீடாக அரசாங்க உத்தியோகத்தர்கள் இந்த தகவல்களை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள், தகவல்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், பதிந்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாம் கட்டம் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இந்த இந்த முறையற்ற பதிவுகள் காரணமாக, அதாவது ஆரம்ப கட்டத்தில் பொய்யான தகவல்களை வழங்கி பெற்றுக்கொண்டிருப்பவர்களுக்கு எதிராகவும் தகுதியுடையவர்களுக்கு அந்த அஸ்வெசும கிடைக்காமை தொடர்பாகவும் இதுவரை 8 லட்சத்துக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் நலன்புரிகள் சபைக்கு மக்களால் அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஓராம் கட்டத்திலிருந்து தற்போதைய இரண்டாம் கட்டம் வரை இவ்வாறான 8 லட்சத்துக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் தமக்கு கிடைத்து வருவதாக தேசிய நலன்புரிகள் சபை கருத்து வெளியிட்டிருக்கின்றது. இதற்கு உண்மையான காரணம் ஏழைகள், அதாவது உண்மையான வருமானம் குறைந்தவர்களுக்கு இந்த அஸ்வெசும கிடைக்கவில்லை. வசதி கூறியவர்கள், அதிதிகள், அரசாங்க உத்தியோகத்தர்கள், வெளிநாட்டு வசதிகள் படைத்தவர்கள், வர்த்தகர்கள் என பல வசதி படைத்தவர்களுக்கு இந்த அஸ்வெசும தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள். இக்கொடுப்பனவு தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் மிகப்பெரிய சிக்கலாகவும் மிகப்பெரிய பிரச்சனைகளாகவும் காணப்படுகிறது. ஓராங்கட்டத்தில் பொய்யான தகவல்களை கொடுத்து பல செல்வந்தர்கள், வியாபாரிகள், முதலாளிகள், வெளிநாட்டு வசதி படைத்தவர்கள், அரசாங்க உத்தியோகத்தர்கள் என பலர் தெரிவு செய்யப்பட்டு அஸ்வெசுமவுக்கு உள்வாங்கப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவுகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகின்றன. இதே வேளையில் அதே கிராமத்தில் இருக்கின்ற வசதி குறைத்தவர்கள், வசதி குறைந்தவர்கள், வருமானம் குறைந்தவர்கள், ஏழைகள், அடிமட்ட வாழ்வில் வாழ்கின்ற மிக குறைந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்ற மக்களுக்கு இந்த அஸ்வெசும கிடைக்கவில்லை. இதனால் இவர்கள் இருவருக்கும் இடையிலான ஒரு பெரிய இடைவெளிகளையும் முரண்பாடுகளையும் முன்னைய அந்த அஸ்வெசும தோற்றுவித்திருக்கின்றது. பல சர்ச்சைகள் அவர்களுக்கு எதிராக, பல குற்றச்சாட்டுகள், அதிகாரிகளுக்கு எதிராக பல பிரச்சனைகள் உருவாகி இருக்கின்றது. இது மட்டுமில்லாமல் ஓராங்கட்டத்தில் கிடைக்காதவர்கள் மீளாய்வு செய்திருந்திருக்கிறார்கள். இந்த மீளாய்வு செய்தவர்களுக்கு இதுவரை எந்தவித அறிவித்தல்களோ அல்லது அவர்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்றோ அல்லது தெரிவு செய்யப்படவில்லை என்றோ அல்லது கொடுப்பனவுக்கான கால அவகாசமோ அல்லது எவ்வாறான செயற்பாடுகள் அவர்களுக்கு சாதகமாக மேற்கொள்ளப்படுவது பற்றிய அறிவித்தல்களை இதுவரையும் நலன்புரிகள் சபை வெளியிடவில்லை. உண்மையான வருமானம் குறைந்தவர்களுடைய மனம் நோவடிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் மனம் நொந்திருக்கின்றார்கள், அவர்கள் மனக்குறைக்கு உட்பட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக மனக்குறை விண்ணப்பங்கள் படிவுகளங்கள் கூட அனுப்பியவர்களுக்கு இதுவரை எந்தவித அறிவித்தல்களோ பதில்களோ கிடைக்கவில்லை. இதன் காரணமாக இதற்கான நியாயங்கள் அவர்களுக்கு கிடைக்கும், அதன் கொடுப்பனவுகள் வழங்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பல அரசு அதிகாரிகளால் தகவல் வெளியாகிருக்கின்றன. இதனால் அரசின் கொடுப்பனவுகள் பணம் வசதி படைத்தவர்களுக்கு போகிறது. இதனால் பொய்யான தகவல்கள் வழங்கி இவ்வாறு அரசின் பணத்தை மோசடியான முறையில் பெறுகின்ற இந்த அஸ்வெசும போலி பயனாளிகளுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றார்கள்? அநேகமான கடும் நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போதைய அனுர அரசு ஊழல் மற்றும் லஞ்சங்களுக்கு எதிராகவும் குற்றச்செயல்களுக்கு எதிராகவும் கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து வருவது அனைவரும் அறிந்த விடயம். எனவே அனுர அரசாங்கத்தின் ஊடாக இந்த போலி அஸ்வெசும பயனாளிகள் எவ்வாறு தண்டிக்கப்படுவார்கள் என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக இதுவரை 33,000க்கு மேற்பட்ட போலி அஸ்வெசும பயனாளிகள், வசதி படைத்தவர்கள், தகுதி அற்றவர்கள், வெளிநாட்டு வசதியுடையவர்கள், உத்தியோகத்தர்கள், வர்த்தகர்கள் என பலர் இந்த கொடுப்பனவை தொடர்ந்து பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள்.
ஏனையோர் உண்மையான வசதி அற்றவர்கள் இதனை பெறவில்லை. ஆகவே இவர்கள் மீது எவ்வாறான சட்டத்தை இவர்கள் பாய்ச்சப் போகிறார்கள் என்பது பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டும். அதன் பிரகாரம் அறிய கிடைப்பது என்னவெனில், பொய்யான தகவல்களை வழங்கி அஸ்வெசும பெறுவோருக்கு அவ்வாறு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இதுவரை பெற்ற கொடுப்பனவுகள் யாவும் மொத்தமாக மீளப் பெறப்படும் என்று சொல்லியும், அந்த பெறப்படுகின்ற அந்த அஸ்வெசும தகுதியுடைய ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்று சொல்லியும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஆனால் தேசிய நலன்புரிகள் சபை இந்த தகவல்கள் இதையும் இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. அதாவது போலியான நலன்புரிகள் சபையிடமிருந்து போலியான முறையில் தகவல்களை வழங்கி இதுவரை பெருமளவு கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டு வருகின்ற இந்த போலி அஸ்வெசும பயனாளிகளுக்கு எதிராக எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், எப்போது எடுக்கப்படும் என்ற போன்ற தகவல்கள் இதையும் அந்த சபை இதுவரை வெளியிடவில்லை. இங்கே இவ்வாறு பெற்று வந்தவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வது யார்? அந்த வழக்கு தாக்கல்களை கொண்டு நடத்தப்பட வேண்டும். அதனை செய்பவர் யார்? அதைவிட அந்த சட்ட ரீதியான பல அணுகுமுறைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதை செய்வது யார்? இவற்றையெல்லாம் நலன்புரிகள் சபையில் உள்ளவர்கள் செய்ய முடியாத சூழல் காணப்படுகின்றது. இதற்கு ஒரு பரிகாரத்தை அரசாங்கம் தான் வழங்க வேண்டும். எனவே அரசாங்கத்தின் தீர்வு எவ்வாறு அமையப்போது, எப்போது அமையும் என்பது முடிவாக சொல்ல முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. இருந்தும் பொய்யான தகவல்களை வழங்கி மோசடியாக இவ்வாறு அஸ்வெசும பெறுவோருக்கு எதிராக அதிகாரிகள் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்ற தகவல்கள் பரவலாக வெளியாகி வருகின்றது. ஆக எதிர்காலத்தில் நீதி நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும். பொய்யான தகவல்களை வழங்கி பெறுவோர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்கள் கிடைக்கப்பட வேண்டும் என்பது பலரின் கோரிக்கைகளாக உள்ளன. ஆகவே தகுதியற்ற அரச அலுவலர்கள், வர்த்தகர்கள், வெளிநாட்டு வசதி படைத்தவர்கள், சொத்து முதலான வளங்களோடு இருப்பவர்களின் அஸ்வெசும பறிக்கப்பட்டு அவர்களிடமிருந்து அந்த அஸ்வெசும பறிக்கப்பட்ட அஸ்வெசும அந்த உதவித்தொகை உண்மையான ஏழை வருமானம் குறைந்தவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அத்தோடு அண்மையில் மீளாய்வுக்குட்படுத்தப்பட்ட வருமானம் குறைந்தவர்களுக்கு இது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். இதனை சற்று பொறுத்திருந்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அனுரா அரசு இப்போதுதான் ஆட்சி அமைத்திருக்கின்றது. எனவே அது மெல்ல மெல்ல பல குற்றச்சாட்டுகளோடு சம்பந்தப்பட்ட பல குற்றவாளிகளை தொடர்ச்சியாக சட்டத்தின் முன் நிறுத்தி வருகின்றது. எதிர்காலத்தில் அஸ்வெசும போலி பயனாளிகள் கூட சட்டத்தின் முன் நிறுத்தப்படலாம். அப்போது அவர்களிடம் இதுவரை வழங்கப்பட்ட அனைத்தும் மீள பெறப்படலாம் என்று எதிர்பார்ப்போம். மீண்டும் அஸ்வெசும சம்பந்தமான பல தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.